கரூரில் ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை மாலை அணிவித்து வரவேற்பு அளித்த மாவட்ட ஆட்சியர். கரூர் மாவட்டம் தாந்தோணி மலைப்பட்டி பகுதியில் உள்ள ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் குத்துவிளக்கு ஏற்றி மாணவர்களுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். அரசு பள்ளியில் 1ஆம் வகுப்பு முதல் 5ஆம் வகுப்பு வரை ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளியில் மாணவர்கள் சேர்க்கை நடைபெற்றது. அரசு பள்ளியில் பயின்ற மாணவர்களுக்கு உயர்கல்வியில் 7.5% இடஒதுக்கீடும், அரசு பணியிடங்களில் தமிழ் வழி கல்வி பயின்றவருக்கு 20% ஒதுக்கீடு, பெண் கல்வி வளர்ச்சிக்காக மாணவர்களுக்கு உயர்கல்வி பயில மாதம் தரும் ரூபாய் 1000 ரூபாய் ஊட்டத்தொகையாகும் என்று தமிழ்நாடு அரசு வழங்கி வருகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் பேசினார். புதிதாக சேர்க்கப்பட்ட மாணவர்களுக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் மாலை அணிவித்து புத்தகம், நோட், சீருடை, புத்தக பையை இனிப்புகள் வழங்கினார். பின்பு மாவட்ட ஆட்சித்தலைவர் தங்கவேல் அரசு பள்ளியில் சேர்ப்பதற்கான விழிப்புணர்வு பேரணியை தாந்தோணி மலைப்பட்டி தொடங்கி வைத்தார். உடன் மாவட்ட வருவாய் அலுவலர் கண்ணன், மாவட்ட முதன்மை பள்ளி கல்வி அலுவலர், மாவட்ட கல்வி அலுவலர், பெற்றோர்கள், தலைமை ஆசிரியர்கள், பள்ளி மாணவ மாணவிகள் கலந்து கொண்டனர்.
இருங்க இருங்க, எல்லாருக்குமே வேணாம்.
அம்மா இங்க பாருங்க, வாங்க.
கீழே விட்டுறாம போச்சு. கீழே விட்டுறாதீங்க. அவங்க அம்மா கூட வாங்க. நீங்க விட்டுட்டீங்கன்னா அழுக ஆரம்பிச்சிருவாங்க.